இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய pazhlya satham தான் ரெடி பண்ணியிருக்கோம். pazhlya satham நிறைய பேர் வந்து கொட்டிடுவாங்க. ஆனால் பழைய சாதத்தில் தான் இருக்குது சத்து. அது ரொம்பவே ஆரோக்கியம், முடி வளர்ச்சிக்கும் உடம்பு சூட்டு தணிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உகந்தது. காலை நேரத்தில் உணவு எடுத்துக்கினீங்கன்னா உடம்பு அல்சரு இது மாதிரி இருக்கிற வயிற்றெரிச்சல் இது மாதிரி இருக்கிற இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம நேற்று வச்ச பழைய சாதத்தை தண்ணி போட்டு அப்படியே வச்சுட்டோம். இன்றைக்கி அதை தண்ணி சாறாக சாப்பிட போகிறோம். நீர் ஆகாரம் சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து யார் வேணால் சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து கருவாடு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு, மீன் வறுவல், இது மாதிரி அது சின்ன வெங்காயம், இது மாதிரி பலவிதமான சைடிஷாக வந்து இந்த பழைய சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இதில் என்னென்ன சத்து இருக்குன்ட்டு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் முக்கியமாக கிராமத்தில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க தான் அதை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சிட்டி சைடு வந்து இது ஒரு வியாபாரமாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே ஒரு மண் சட்டியில் வந்து pazhlya satham தயிர் போட்டு வெங்காயம் போட்டு எல்லாமே விற்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லையும் கிடைக்கும். வீட்டில் செய்கிறது வந்து இன்னமும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? பழைய சாதத்தை நேற்றே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தண்ணி ஊற்றி நைட்லாம் ஃபுல்லாக வச்சுட்டு காலையிலேருந்து அதை போட்டு நல்லா கலாரி தயிர் வெங்காயம் அதுக்கப்புறம் போட்டு நல்லா கலரி எடுத்துட்டு சாப்பிடும் போது இருக்குமே தேன் அமிர்தம் மாதிரி இருக்கும் பாருங்க. அப்படியே அந்த நெச்சி கூட்டி அப்படியே சாப்பிடும் போது அந்த கருவாட்டுக்கு இன்னுமே எங்கே போகுதுன்னு தெரியாத அளவுக்கு பழைய சாதம் உள்ளே போகுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, குட்டீஸும் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பழைய சாதத்தை. ரொம்பவே ஆரோக்கியம் கூட. சரிங்களா? அதனால் வந்து பழைய சாதம் வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காம மறுநாள் காலையில் இந்த பழைய சோறு கஞ்சி வந்து சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது.
எடுத்துன்னு போய் இது உனக்கு. பாத்து.
குட்டிஸும் ரொம்ப பாருங்க, கிளாஸில் ஊற்றி அவனும் நானும் குடிக்கிறேன்ற மாதிரி வந்துட்டாங்க. இப்போ அவங்களே அடாப்ட் ஆகிட்டாங்க, நானும் பழைய சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ இப்போதைக்கு எங்கள் வீட்டில் பழைய சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தான் இருக்குது.
இது வரைக்கும் மாங்காவா நான் பண்ணலாம்.
எங்கள் வீட்டில் ஆல்ரெடி பழையத்துக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் இருக்குது. அந்த மாங்காய் ஊறுகாய் தான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக நாங்கள் இதை பண்ண போகிறோம். அங்கே பாருங்கள், மாங்காய் இன்னமும் இருந்துச்சுன்னா, இந்த மாங்காய் பச்சை மாங்காய் இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா நெசுக்கி உப்பு மிளகா போட்டு காரம் போட்டு சாப்பிடும் போது அது சரியான இதாக இருக்கும்.
இந்த இது நீ எடுத்துன்னு போ. தரேன். அவனுக்கு ஒரு கிளாஸ் எங்கடா? அங்க போடா. அவன் கிளாஸ் எடுத்துட்டு போ.
இங்கே பாருங்கள், குட்டிஸ் வந்து இதில் என்ன வச்சுருக்காங்க பாருங்கள்.
pazhlya satham குடி, pazhlya satham குடிக்கிறாரு பாருங்க இவரு.
செம்மையா இருக்குது.
பாருங்க,
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
குட்டிஸே சொல்லிட்டாங்க pazhlya satham சூப்பராக இருக்குதுன்றது. அது பாருங்க, கடிச்சுன்னு சாப்பிட்றாரு.
வேற லெவல்.
அவ்வளோதாங்க. இதோட நாங்கள் வேணும். பழைய சாதம்ன்றது ஒரு அருமையான மருந்து. அது கிடைக்கிறதே ரொம்ப கொடுப்பனை தான். அதனால் நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. குட்டீஸ்லாம் யார் யார் விரும்பி சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் உங்களுக்காக.
பாய்.